உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம், ஆண்டவரின் வருகை காலம், முதல் வாரம் புதன். இறைவன் எல்லா மக்களுக்கும் மீட்பளிக்கிறார் என்ற மீட்பின் புதுத்தன்மையை, புதுமைத்தன்மையை அழுத்தி கூறும் இவ்வாசகம் பழைய ஏற்பாட்டில் சிறந்த பகுதிகளில் ஒன்று. இறைவனே விருந்தளிக்கும் நண்பனாக இருந்து மக்களை மகிழ்வுபடுத்துவது பற்றிய புதிய ஏற்பாடும் பல முறை சுட்டுகிறது. மத்தேயு ஆறு பதினொன்று, லூக்கா பதிமூன்று இருபத்தி எட்டு, பதினான்கு ஐந்து, இருபத்தி ரெண்டு பதினாறு முப்பது, மத்தேயு இருபத்தி ரெண்டு ரெண்டு பத்து, திருவெளிப்பாடு பத்தொன்பது ஒன்பது. இறைவன் அளிக்கும் விருந்து அவரே. தனிப்பட்ட ஒரு குலத்திற்கோ இனத்திற்கோ மதத்திற்கோ இறைவன் உரிமை பொருளாகார். அனைவரையும் படைத்தாலும் அவர் அனைவருக்கும் தலைவர். அனைத்து மக்களின் துயரையும் தமதாக கருதி அவர்கள் துன்பம் துடைக்க ஓடோடி வருகிறார். அவர்களது அழுகையை அகற்றி கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு வாழ்வளிக்கிறார். விருந்தொன்று தயாரிப்பார். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர் என்று பாடுகிறோம். தினமும் செம்மறியின் மணவிழா விருந்து நமக்கு அளிக்கப்படுகிறது. பாவங்கள் போக்கும் விருந்து அது, பக்தியை வளர்க்கும் விருந்து அது, பரமனை போற்றும் விருந்து அது, பிறரை பேண தூண்டும் விருந்து அது. கிறிஸ்துவின் வருகையை, கிறிஸ்துவின் திருவருகையை எதிர்நோக்கி இருக்கும் நாம் அந்த கிறிஸ்து தம்மை அளிக்கும் விருந்தில் எவ்வாறு பங்கு பெறுகின்றோம்? கிறிஸ்துவின் இத்திருவிருந்து அதில் பெறும் அனைவரையும் மட்டுமன்று உலக மக்கள் அனைவரையும் இணைக்கும் சாதனமாக பயன்படுகிறதா?
கிறிஸ்துவே நம் எல்லாம், இவரே நம் கடவுள், இவருக்கென்றே நாம் அனைவரும் காத்திருக்கின்றோம். இவர் நம்மை விடுவிப்பார், இவரே ஆண்டவர், இவருக்காகவே நாம் காத்திருக்கின்றோம். இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம். இருபத்தி ஐந்து ஒன்பது. ஆம், திருவருகை காலத்தில் நம் முழு கருத்தும் கவனமும் எண்ணமும் சொல்லும் செயலும் ஜெபமும் இவரை மையமாக வைத்து இயங்க வேண்டும். இவர் வழியாக, இவரோடு, இவரில் நம் வாழ்வு அமைய வேண்டும். வர இருக்கும் திருவிழா காலத்தில் நம்முடைய பற்பல தேவைகள், நாம் தேவை என்று வருவித்துக் கொண்டவை முதலியன நம் கவனத்தை ஈர்த்து பத்தோடு பதினொன்றாக இவரும் என்ற நிலையிலே இயேசுவின் வருகை நமக்கு அமைய கூடாது. மாறாக இவரே இந்த எதிர்பார்ப்பு காலத்திலே நம்முடைய எண்ணத்தை கவரும் முதலும் இடையும் கடையுமாக இருக்க வேண்டும். அப்போது கிறிஸ்து பிறப்பு விழாவில் உரிமையோடு இவரே நம் கடவுள், இவரே நம்மை மீட்பவர், இவரே நம் ஆண்டவர் என்று நம்பிக்கையை அறிக்கையிட முடியும். நெஞ்சினில் நிறுத்தினால் என்ன இந்த கருத்தை? ஆதி அந்தம் ஆயினாய் அண்ணலே, ஆதி அந்தமும் ஆயினாய் அண்ணலே என்று திருஞான சம்பந்தரின் சம்பந்தரின் வாக்கை நாம் நினைவுபடுத்திக் கொள்வோம். இவரே நாம் நாம் அண்டும் மலை, இவரே நாம் தேடும் மலை, இவரே நாம் தேடிடும் மலை. ஆண்டவர் விருந்தளிப்பது சீயோன் மலை மேலே, அவர் கைவண்ணம் விளங்குவதும் இம்மலை மேலே என்பார் எசாயா இருபத்தி ஐந்து ஆறு பத்தில். ஆம், ஆண்டவரை வரவேற்க, அவருடன் உரையாட, அவர் தரும் விருந்தில் பங்கு கொண்டு அவரை முழுவதுமாக சுவைக்க அனுபவிக்க, உயிர் தரும் அவர் வார்த்தைகளை கேட்டு பின்பற்ற நாமும் மலையை நாட வேண்டும். நம்முடைய மலை எது? நமக்கென்று மலை ஒன்று உண்டா?
மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போயறியோம். திருவாசகம். இதோ நம் கடவுள், இவரே நம்மை விடுவிப்பார். இதோ நம் கடவுள், இவரே நம்மை விடுவிப்பார். இன்றைய நாளின் நற்செய்தி திருத்தூதர் மத்தேயு இயல் பதினைந்து இறை வாக்கியங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. ஆண்டவர் வருகைக்கு ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எசாயா இறைவாக்கினர் ஆண்டவர் எல்லா முகங்களினின்றும் கண்ணீரை துடைத்து விடுவார். ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் வழிகின்ற கண்ணீரை துடைத்து விடுவார் என்று கூறினார் எசாயா முப்பத்தி ஐந்து எட்டில். நமது ஆண்டவர் அப்பணியை செய்வதையே இன்றைய நற்செய்தி வாசகம் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறது. நலமளிக்கும் மருதரை மருத்துவரை, பசித்தீர்க்கும் ஆயரை இங்கு சந்திக்கிறோம். இம்மையே தாரும் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலும் ஆம் என்று சுந்தரர் பாடுகிறார். இன்று இயேசு எங்கே? யாரில்? இயேசு மலையில் ஏறி அமர்ந்தவுடன் கால் ஊனமுற்றோர் கால் ஊனமுற்றோர், பேச்சற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர் பலரையும் கொண்டு வந்து இயேசுவின் காலடியில் வைக்க அவர் அவர்களை நலமாக்கினார், குணமாக்கினார். பதினைந்து இருபத்தி ஒன்பது முப்பது. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் இவர். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் இவர் என்று அப்பர் பாடுகிறார். உடல் நோயும் உள்ள நோயும் உள்ளவர்கள் அவரது பாதத்தை பற்றி கொள்ளுகின்றனர். பரமனது பாதங்களை பற்றினோர் பலன் அடையாது திரும்பி செல்வதில்லை.
எங்கு துன்ப துயரங்கள், வறுமை, பசி, பட்டினி, நோய், பாவம் உள்ளதோ அங்கெல்லாம் இயேசுவை காண வேண்டும். மெஸ்ஸியா வருகையின் அறிகுறியே இதுதான் என ஆண்டவர் கூறுகின்றார். மெஸ்ஸியா வருகையின் அறிகுறியே இதுதான் என்று ஆண்டவர் கூறுகிறார். எசாயா இருபத்தி ஒன்பது பதினெட்டு பத்தொன்பது. இன்று மருத்துவமனையிலே, கருணை இல்லங்களிலே, சமூக சேவை தளத்திலே, தாழ்த்தப்பட்ட மக்களிடையே, நீதிக்காக குரல் கொடுப்போரிடையே, சிறை கூடங்களில் பணிபுரியும் அத்தனை பேரும் கிறிஸ்துவின் மறுபதிப்புகள், மறுபிம்பங்கள், மறு வெளிச்சங்கள். அவரது கரங்கள், அவரது குரல்கள், அவரது பாதங்கள், அவரது உடன் உழைப்பாளர்கள். நானும் இதில் இடம் பெற வேண்டும். இயேசுவின் பரிவிரக்கம். பசி, தாகம், குளிர், களைப்பு, சோர்வு ஆகிய அனைத்தையும் அனுபவித்தவர் நமது ஆண்டவர். களைப்பால் படகில் தூங்கினார். மத்தேயு நான்கு முப்பத்தி எட்டு. தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டினார். யோவான் ஏழு நான்கு ஏழு. எனவே தான் மூன்று நாட்களாக வீட்டை மறந்து பாலைவனத்திலே பசியால் வாடிய மக்கள் வழியில் சோர்ந்து போகாதபடி அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு விருப்பம் இல்லை என்கிறார். வழியில் சோர்ந்து போகாதபடி அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு விருப்பமில்லை என்கிறார். பதினைந்து முப்பத்தி ரெண்டு. அவர்களுக்காக அவர் அனுதாபப்படுகிறார், அவதிப்படுகிறார், மனம் இறங்குகிறார். தன் நிலையை தன் சீடர்களிடம் கூறி அவர்களும் அதே மனநிலையை பெற வேண்டும், சீடர்களும் அதே மனநிலையை பெற வேண்டும் என்று விரும்புகிறார். பிற வேதனை கண்டு நாமும் வேதனையுற வேண்டும். பிற பசி கண்டு நமது உள்ளத்திலும் சலனம் ஏற்பட வேண்டும். இயேசுவின் அன்பு செயல், இயேசுவின் அன்பு செயல் ஈடுபாடுள்ள செயல். மக்களுக்காக மனம் இறங்குவதுடன் நிற்கவில்லை இயேசு. அவர்கள் பசி போக்க அப்பத்தை பலுக்க செய்கிறார். திருத்தூதர்களிடம் ஏழு அப்பத்தையும் சில சிறு மீன்களையும் பலுக செய்து தம்மிடம் உள்ளதை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ள கற்பிக்கிறார்.
இன்றைய பிரச்சனைகளில் தலையாக உள்ள பிரச்சனை உணவு பிரச்சனை. ஒருவேளை மட்டுமே உண்போர், பட்டினியால் சாவோர் நம் கண்முன் உள்ளனர். இப்பற்றாக்குறையை இறைவனின் திட்டத்தில் இல்லை. இப்பற்றாக்குறை இறைவனின் திட்டத்தில் இல்லை, நாமே படைத்து கொண்டது. இதை கண்டுதான் தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் பாடினார். ஒரு நாடு மற்ற நாட்டை சுரண்டுவதும் பணக்காரர்களின் பகற்கொள்ளையுமே மக்களின் பட்டினி சாவுக்கு காரணம். செல்வத்தின் பயனே ஈதல் என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என பாரதியார் பாடுகின்றார். பெறுவதை விட கொடுப்பதில் கொடுப்பதில் இன்பம் உண்டு என்பதை அனுபவ வாயிலாக அறிய வேண்டும். இதற்கு இறையேசுவின் இளகிய உள்ளம் தேவை. இதற்கு இறையேசுவின் இளகிய உள்ளம் தேவை. என்னால் முடிந்த அளவு ஏழை எளியவருடன், பசித்தோர் பட்டினி கிடப்போருடனும் பகிர்ந்துண்ணும் பக்குவம் பெற வேண்டும். இறையேசுவின் வருகைக்கான சிறந்த தயாரிப்பு நலிந்தோருக்காக மனம் இறங்குவதும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பதை உணர்ந்து ஈ என வருவோருக்கு இல்லை என்னாது அளிப்பதுமாகும். இயேசுவின் மனநிலை நமது மனநிலையாகட்டும். மக்களின் சோர்வும் பசியும் கண்டு மனம் இறங்கினார். நாமும் மனம் இறங்கும் அந்த ஒரு இரக்க பண்பை ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நிறைவாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.